ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி நம்மளோட கார்டனிங் வீடியோ என்னென்னு பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தூரியம் பிளான்ட் வந்து ப்ரொபகேஷன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி நம்ம வளர்க்கணும் அதையுமே இதில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆந்தூரியம் நிற்கி ஒரு பெரிய சிமெண்ட் தொட்டியில் வச்சு விட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரீபோர்ட் பண்ணால் தான் இப்போ நல்லாவே க்ரோத் இருக்குது. வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்ததுனால அதுலேருந்து வேறு பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதில் இருக்க வேரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து அதுக்கு மண் போட்டு பிளான்ட் வைக்கிறதா தான் அதை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக சைட்லலாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கம்பு வச்சு லைட்டாக இலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தண்ணி நிறைய ஊற்றி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் அப்படியே தூக்கி இருந்து பிளான்ட் தூக்கும்போதே நீங்களே பார்த்துருப்பீங்க அவ்வளோ வேர் தான் அதில் பிடிச்சிருக்கு தவிர மண் எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த செடி வளர்க்குறதுக்குமே பார்த்திங்கன்னா வேர் நல்லாவே விட்டு வரும். நல்லா சல்லி வேர் மாதிரி நல்லா வேர் விட்டு வரும். அது வளர்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா மண் வந்து கொஞ்சமாக தான் ஒரு 50% தான் மண் இருக்கணும். அது போக பார்த்திங்கன்னா நம்ம செங்கல் இருக்குல்ல அதை வந்து உடச்சி போட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து விறகு எரித்து அந்த சார்கோல் கறிக்கொட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த சார்கோல் போட்டு நம்ம இந்த பிளான்ட்டை வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வேர் விட்டு நல்லா க்ரோத்து சூப்பராக வரும். இது வந்து இன்டோர் பிளான்ட்டாக தான் வளர்க்கணும். நம்ம செமி ஷேடர்லையும் வச்சு வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா லீஃபுமே நல்லா பெரிய லீஃபாக வந்து பூவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பூவுமே பூத்துச்சுன்னா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 months 3 months வரைக்குமே அந்த செடியில் அந்த பூ அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பிங்க் கலர் ஆந்தூரியம் பிளான்ட் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பிளான்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி தொட்டியில் போட்டு நல்லா க்ரோத் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் 4 டைம்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த டைமுக்கும் பார்த்தீங்கன்னா குட்டி தொட்டியில் வந்து இந்த டேசி வெரைட்டியில் வந்து பிங்க் கலர் ஃப்ளவர் வந்து ஒரு 4-5 ஒரு 6 7 8 தொட்டி போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்லேயே ஒரு வெரைட்டி ஃபிலியோடென்ட்ரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்டோரில் வளர்க்கக்கூடிய பிளான்ட் தான். நம்ம எப்படி மணி பிளான்ட் வந்து கேர் பண்ணி வளர்ப்போமோ அதே மாதிரி கயிறு சுற்றி கொயர் ஸ்டிக் வச்சு இது வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட க்ரோத் பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் கொடுக்கறதுக்காக தான் இந்த பிளான்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் நர்சரியில் பார்த்தீங்கன்னா இது வந்து 4வது வாட்டி இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் போட்டு வந்து நான் சேல் பண்ணியிருக்கிறது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளே ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து இந்த மாதிரி தொட்டி போட்டு சேல் பண்ணுறதுல வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆன்லைனில் இது வரைக்கும் நான் இன்னும் சேல் பண்ணல. சேல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க சீட் கிடைக்குமா, இது பிளான்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்கும் இன்னும் ஆன்லைனில் பண்ணலை. பண்ணும்போது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே கொண்டு கொண்டு வைக்கிறது அண்ணனாக இருக்கும். அதோட பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ரீபாட் பண்ணுறதுக்காக நான் அப்பாட்ட ஐடியா சொல்லுவேன். அப்பா வந்து மண் வந்து போட்டு போட்டு நான் தொட்டி இந்த மாதிரி எல்லாமே வாங்கி கொண்டு கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணணும், எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது டிப்ஸு அண்ணனாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் சொல்லி தருவாங்க. அது மூலமாக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது போக இந்த ஆந்தூரியம் பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா ஷாப்பு கொடுக்கறதுக்காக தான் இதை வந்து ரீபாட் பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ சல்லி வேர் பிடிச்சி இது வந்து ஒரு பிளான்ட்டு, இது வந்து நம்ம வீட்டிலே தாய் செடின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி வைக்கிறதுக்காக இந்த பிளான்ட்டை வந்து எடுத்திருக்கோம். இனி இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து தூக்கி மண்ணில் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த வேர்லேருந்துமே பார்த்திங்கன்னா அந்த தண்டு இருக்கும்ல, அதுலேருந்துமே எக்ஸ்ட்ரா வந்து குட்டி குட்டியே முளைச்சி வரும். இதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் போட்டு வச்சு அதுலேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 செடிக்கிட்டே நான் எடுத்திருந்தேன். ஒரு செடி தொட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 செடி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான பிளான்ட்டாகவே எடுத்திருந்தோம். நம்ம அதில் இருக்க வேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்டையுமே பார்த்திங்கன்னா அது வேர் இருக்கிற மாதிரி ஒரு வேர் இருந்தால் போதும், சூப்பராக வந்துடும். அந்த வேர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சல்லி வேர் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணிவிட்டு பிளான்ட்டை வந்து நம்ம அப்படியே நட்டு வச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு எடுத்த அந்த செடி தொட்டியில் ஒரு தாய் செடி வைக்கிற மாதிரி கீழே நம்ம வந்த வேஸ்ட்டு வேர் இந்த எல்லாமே ட்ரிம் பண்ணது எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் அந்த வேர் எல்லாமே தூக்கி போட்டுட்டு நம்ம அந்த பாட்டில் வந்து ஒரு பிளான்ட் எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு மண்ணெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து மெயினாக வந்து கறிக்கட்டை, நம்ம விறகு எரித்து அந்த கறிக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்லாம், சாக்கோல், அது கூட பார்த்திங்கன்னா செங்கல் கட்டியெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா வேர் விட்டு சூப்பராக க்ரோத் இருக்கும். இது வந்து நம்ம அந்த செடியிலேருந்து அந்த வேரெல்லாம் ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் தண்டு. இந்த தண்டையுமே பார்த்திங்கன்னா அப்பா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது மண்ணில் போட்டு வைக்கலாம், அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம தொட்டியில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா தொட்டி போடுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த பிளான்ட்டு வைக்கிறதுக்கான தொட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய தொட்டியாகவே இருக்கணும். இது வந்து ஷாப்புக்கு கொடுக்குறதுனால நம்ம கொஞ்சம் நீட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தொட்டியாகவே வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட 5 தொட்டிக்கு பார்த்திங்கன்னா 5 பிளான்ட் இருந்துச்சு. மீதியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிற தண்டையுமே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ட்ரேயில் போட்டு முளைச்சி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம தொட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கீழே இருந்த அந்த சல்லி வேரெல்லாம் பார்த்திங்கன்னா தூக்கி போடாமல் அதையே பார்த்திங்கன்னா கீழே அதெல்லாம் மக்கி போயிடும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு எல்லா தொட்டிக்கும் வந்து அந்த சல்லி வேரையே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண் போட்டு இலை கழிவு அந்த வேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மக்கி மண்ணாக இருக்குது. அதில் உரமுமே நிறைய இருக்கும். அந்த மண் தான் போட்டு பிளான்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். இது நார்மலாக ஒரு பிளான்ட் வந்து வளர்க்குறதுக்காக இந்த டிப்ஸ் சொல்கிறேன். ஆனால் அந்த ஆந்தூரியம் பிளான்ட் வளர்க்குறதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா நல்லா வேர் வந்து போடுறதுனால இதுக்கு வந்து நல்ல மண் வந்து லூஸாக இருக்கணும். நம்ம செங்கல் கட்டி நல்லா உடச்சி கல் கல்லாக போட்டு கொஞ்சமாக மண் இருந்தால் போதும். அதுக்கு மேலே வந்து விறகரித்து அந்த கறிக்கட்டை அந்த சாக்கோலுமே போட்டு இந்த செடி வளர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக க்ரோத் இருக்கும். அந்த இலையுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல பெரிய இலையாட்டு. நம்ம செமி ஷேடட் பிளேஸில் தான் வைக்கணும். இலை வந்து லைட்டாக அந்த கார்னர் சைட்லலாம் கருகிட்டுனாலே வெயில் அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ வந்து நம்ம இன்டோர்லேயுமே இந்த பிளான்ட் வந்து சூப்பராக வளர்ந்துடும். அவுட்டோரில் செமி ஷேடட் பிளேஸில் வச்சு இந்த பிளான்ட்ஸை வளர்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 தொட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து தொட்டி போட்டு வச்சாச்சு. இந்த ஆந்தூரியம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் 2 சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா 2 பெரிய தொட்டியில் சூப்பராக வந்து வளர்ந்து வந்திருந்ததில் ஒரு தொட்டி தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ரீபாட் பண்ணேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 செடி வந்து ரொம்ப சூப்பரான செடியாக எடுத்துகிட்டு மீதி சின்ன சின்ன அந்த தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதை வந்து முளைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இன்னுமே ஒரு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ரீபாட் பண்ணணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு தொட்டி மட்டும் தான் ரீபாட் பண்ணியிருக்கேன். இந்த ஆந்தூரியம் வந்து எப்படியெல்லாம் வளர்க்கலாம், எப்படி ப்ரொபகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த குட்டி குட்டி அந்த தண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் அந்த ஃபெலியோடென்ட்ரம் அந்த பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா அப்போ சின்ன சின்ன தண்டு நம்ம மணி பிளான்ட் ஸ்டெம்ஸ் எப்படி எடுத்து எடுத்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு வேர் விடுறதுக்காக வைப்போமோ அதே மாதிரி தான் அந்த சின்ன சின்ன ஸ்டெம்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து நல்லா முளை விட்டு வந்திருக்கு. இனி இது இன்னுமே நல்லா லீஃப் பெருசாக வந்ததுக்கப்புறம் வந்து தொட்டி போட்டு வச்சோன்னா சூப்பராக வந்துடும். அதே மாதிரி தான் இந்த அந்தூரியத்தில் இருக்க தண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே மண் போட்டு விட்டுட்டாங்க அப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆந்தூரியம் பிளான் எப்படியெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.